என் பேர் மாரிச்செல்வம். புரட்சி பாரதம் கட்சி தூத்துக்குடி மாநகர் மாவட்ட செயலராக இருக்கிறேன். மதுரா கோட்ஸ் அரசு நில மீட்பு குழுவிலையும் நான் இருக்கிறேன். கிட்டத்தட்ட இந்த இந்திய சுதந்திர போராட்ட வீரர் ஐயா வஉசி அவர்கள் காலத்திலிருந்து இருக்கக்கூடிய தூத்துக்குடி வடபாக காவல் நிலைய எல்கைக்குட்பட்ட பகுதியில் இருக்கக்கூடிய மதுரா கோட்ஸ் எனும் அரசு நிலத்தை தனியார் நிறுவனம் வேலவன் ப்ராப்பர்ட்டிஸ் அவர்கள் கார்பரேட் பெயரில் அதை வந்து ஒரு போலியா பத்திரப்பதிவு செஞ்சிருக்காங்க. இதை இந்த குழு சார்பாக நாங்க மாவட்ட ஆட்சியாளர், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர், மாநகராட்சி கமிஷனர், அதுபோன்று வடபாக காவல் நிலைய ஆய்வாளர், கீழூர் பத்திரப்பதிவு அலுவலர், மாவட்ட பத்திரப்பதிவு அலுவலர், இப்படி பல்வேறு அதிகாரிகளிடம் நாங்கள் மதுரா கோட்ஸ் அரசு நில மீட்பு குழு சார்பாக மனுக்கள் கொடுத்தும் இதுவரை எந்தவித நடவடிக்கை எடுக்கப்படாமல், அதே நேரத்தில் அந்த மதுரா கோட்ஸ் நிலம் இருக்கக்கூடிய அந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த பில்டிங்கை வந்து தனியார் நிறுவனமான வேலவன் ப்ராப்பர்ட்டிஸ் நிறுவனம் அதை இடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இடிக்காங்கன்னா அந்த பொருட்களை எடுக்கிறாங்க. இது சம்பந்தமாக சப் கலெக்டர், மாவட்ட சார் ஆட்சியாளர் அவர்களிடமும் நாங்கள் முறையா மனு கொடுத்தோம். அவர் எங்க முன்னாடி கைபேசியில பேசி, தாசில்தார்ட்ட பேசி அதை வந்து உடனே நிறுத்த சொன்னார். ஆனா மறுநாள் பார்த்தாச்சுன்னா அங்க இருக்கக்கூடிய பொருட்கள் அங்கிருந்து எடுத்து செல்லப்படுகிறது. இதை நம்ம குழு சார்பா போய் மீண்டும் மாவட்ட சார் ஆட்சியாளர்கிட்ட நம்ம முறையிட்டோம். ஆனா சரியான பதில் வரவில்லை. ஆக இந்த அரசு திராவிட மாடல் அரசு இந்த மக்களுக்கான அரசா இல்ல அரசுக்காக மக்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இன்னைக்கு எழும்பக்கூடிய நிலையில இன்னைக்கு தூத்துக்குடி மக்கள்லாம் இன்னைக்கு பல்வேறு தரப்புல பேசிக்கிட்டு இருக்கிறோம். இப்ப நாமெல்லாம் ஒரு காலகட்டத்துல திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஆதரவாக நாம வந்து ஓட்டுகள் கேட்ட ஆட்கள். இன்னைக்கு மக்கள் மத்தியில இன்னைக்கு ஒரு பெரிய குழப்பத்துக்கு உருவாகி இருக்கு. அதனால இந்த மதுரா கோட்ஸ் அரசு நிலம் அரசே கையகப்படுத்த வேண்டும். அதுல நம்ம ஐயா வஉசி அவர்களுடைய பெயர்ல நினைவரங்கமோ அல்லது 2400 தொழிலாளர்கள் அன்று வேலை செய்தார்கள், அதே போன்று அரசு கையகப்படுத்தி அது அரசு சார்பாக 2500 தொழிலாளர்களுக்கு மீண்டும் வேலை வாய்ப்பு அளிக்க வேண்டும். இப்படி சில கோரிக்கைகளை வைத்துதான் நாம் முன்னெடுத்து சென்று கொண்டிருக்கிறோம். அந்த சூழ்நிலையில் இன்று மதுரா கோட்ஸ் அரசு நில மீட்பு குழு சார்பாக நாம் ஒரு அவசர ஆலோசனை கூட்டம் நடத்தியிருக்கிறோம். இந்த ஆலோசனை கூட்டத்தில் நாம் அடுத்த கட்டமாக வருகின்ற 26ஆம் தேதி இந்த நாட்டினுடைய குடியரசு தினம், அதை முன்னிட்டு தூத்துக்குடி பழைய மாநகராட்சி அலுவலகம் முன்னால் இருக்கக்கூடிய ஐயா வஉசி அவருடைய சிலைக்கு மாலை அணிவித்து விட்டு இது சம்பந்தமான தெருமுனை பிரச்சாரத்தை நாம் நடத்துவதென தீர்மானிக்கப்பட்டிருக்கிறோம், தீர்மானத்தை நிறைவேற்றியிருக்கிறோம். ஆகவே தூத்துக்குடி நகரில் வாழக்கூடிய அனைத்து தரப்பு மக்களும் எந்த விதமான பாகுபாடின்றி இந்த பிரச்சார கூட்டத்திலே கலந்து கொண்டு ஐயாவின் வஉசி அவர்களுடைய நினைவை போற்றுவதற்கு மக்கள் மத்தியிலே போராட்ட களத்தில் வருவதற்கு அனைவருமே ஒன்று கூட வேண்டும். காரணம் என்னவென்றால், இந்த தூத்துக்குடி மாநகராட்சியினுடைய நமது சகோதரர் மேயர் அவர்கள் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தி அதில் பத்திரிகையாளர் கேட்கிறார்கள் மதுரா கோட்ஸ் அரசு நிலம் சம்பந்தமாக. அதற்கு மேயர் அவர்கள் கொடுத்த பதில் அனைவரும் பார்த்து கொண்டிருந்தோம். என்ன பதில் சொன்னார்? இது வந்து தூத்துக்குடி மாநகராட்சியினுடைய இடம், அதை வேலவன் ப்ராப்பர்ட்டிஸ் வாங்கியிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி பதில் சொல்றார். ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு மாநகராட்சி மேயர் அவர்களே மக்களுக்கு விரோதமாக ஒரு பதில் சொல்கிறார் என்று சொன்னால் இதை நாம் எப்படி எடுத்துக்கொள்வது என்று எங்களுக்கு தெரியவில்லை. இதில் அரசியல் சாயம் பூச நாங்கள் விரும்பவில்லை. ஒட்டுமொத்தமாக தூத்துக்குடி மக்கள் மட்டுமல்ல, தமிழக மக்கள் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து தரப்பு மக்களும் நாங்கள் ஒரே கோரிக்கை வைக்கிறோம். அந்த மதுரா கோட்ஸ் அரசு நிலம் கண்டிப்பாக அரசு கையகப்படுத்த வேண்டும் என்று மட்டும் நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம். இந்த கோரிக்கையை அரசு செவிசாய்க்கவில்லை என்று சொன்னால் தூத்துக்குடி மாவட்டத்தில் குறைந்தது 30 இடங்களுக்கு மேலாக நாங்கள் தெருமுனை பிரச்சார கூட்டத்தை நடத்துவது என்றும் மாவட்ட ஆட்சியாளர் அலுவலகத்திலே நாங்கள் முற்றுகை போராட்டம் நடத்துவோம் என்பதையும் இந்த ஆலோசனை கூட்ட முடிவிலே நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.